விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இன்று கட்சி அலுவலகத்தில் முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு congress சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழு தலைவருமான திரு kv thangabalu, அகில இந்திய congress கமிட்டி இணைச் செயலாளர் நிதின் கும்பல்கர், தமிழ்நாடு congress கமிட்டி பொதுச் செயலாளர் செல்வம் ஆகியோர் திண்டிவனத்தில் உள்ள congress கமிட்டி அலுவலகத்தில் சொத்து பாதுகாப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் திண்டிவனம் நகர தலைவர் விநாயகம், விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் ரமேஷ், கடலூர் தொகுதி எம்பி விஷ்ணு பிரசாத், மாநில துணைத் தலைவர் ரங்கபூபதி, மாநில விவசாய பிரிவு துணைத் தலைவர் திருவை ராமமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் குலாம் உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது திண்டிவனத்தில் congress கட்சி அலுவலகத்தில் உள்ள கடைகளை ஆய்வு மேற்கொண்ட அவர்கள் பின்னர் கணக்குகளை சரிபார்த்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் kv thangabalu, திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் congress மற்றும் தோழமை கட்சியின் கூட்டணிகள் மிக சிறந்த ஆட்சியை தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் நடத்தி வருகிறார் என கூறினார்.
இந்திய congress சார்பில் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள congress சொத்துக்களை பாதுகாப்பது, பராமரிப்பது, மீட்டெடுப்பது என்று ஒரு கொள்கை திட்டம் வகுத்தளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு congress சார்பில் தமிழ்நாடு congress சொத்து பாதுகாப்பு குழு தலைவராக இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கிறேன். என்னுடைய முதல் பணி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் செல்வது, congress சொத்துக்களை பார்ப்பது, எந்த நிலையில் அது உள்ளது என்று தெரிந்து கொள்வது, அது congress நண்பர்களிடம் இருக்கிறதா அல்லது வேறு நபர்கள் இருக்கிறதா என்பதையெல்லாம் ஆராய்வது, அந்த சொத்துக்கள் எவ்வாறு பராமரிக்கப்படுகின்றன, யாரால் பராமரிக்கப்படுகின்றன என்ற விவரங்களை எல்லாம் திரட்டுவதும், அதை தொடர்ந்து congress சொத்துக்களை தேவைப்பட்டால் மீட்டெடுப்பது, congress கட்சி நண்பர்களிடம் இருக்கிற சொத்துக்களையும் எங்கள் வசம் கொண்டு வருவது என்று ஒரு அடிப்படையில் இந்த செயல்பாடுகளை நடத்துகிறோம். எங்களுடைய கூட்டணியை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்றக் கழக, congress மற்றும் தோழமை கட்சியுடைய கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் பலமான கூட்டணி. மிகச்சிறந்த ஆட்சியை தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கி வருகிறார்கள். எல்லோருக்குமான ஆட்சியாக கொடுக்கிறார்கள். இந்த ஆட்சி மீண்டும் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை.